அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் பல. இந்த கதை எல்லோருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. என்ன ஒண்ணு, முதல் அத்தியாயத்துல மட்டும்தான் இத்தனை கமெண்ட்ஸ் வருது. போக போக வர்றதும் கிடையாது, குறைஞ்சிட்டே போறது. ஆனா எப்பவுமே இறுதி அத்தியாயத்துக்கு கொஞ்சம் வரும். அதாவது முதலாவது அத்தியாயம் மற்றும் இறுதி அத்தியாயம், இதுல மட்டும்தான் கொஞ்சம் கமெண்ட்ஸ் நிறைய வரும். இப்போ இறுதி அத்தியாயத்துக்கு சுத்தமா வரவே இல்லை. அந்த கதை உங்களுக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல. பரவாயில்ல. ஆனா இதே போல எல்லா பதிவுக்குமே நீங்க கமெண்ட் கொடுத்திருந்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் பரிசீலனை செய்யுங்க. ஏன்னா உங்க கமெண்ட்ஸ்களை பார்த்தாதான் இத்தனை பேர் நம்ம கதையை பாக்குறாங்களோ கேக்குறாங்களோன்னு எனக்கு தோணும். அதுதான் என்னுடைய எனர்ஜி டானிக். ஓகே, கதைக்குள்ள போகலாம். பல்லவன் தந்த அரியணை, அத்தியாயம் இரண்டு, ஆகாச தாமரை. அந்த நள்ளிரவு பொழுதில் எதிர்பாராத விதமாக கொள்ளையர் கூட்டம் ஒன்றுடன் ஆவேசமாக போரிட நேர்ந்துவிட்ட நிலையில் ஏற்கனவே மிகவும் களைத்து போயிருந்த அந்த இளைஞன் தீரமுடன் போராடினாலும் இறுதியில் தன்னை இடித்து தள்ளி மிதிக்க பாய்ந்த புறவையின் முன்னங்கால்களை வெட்டி வீழ்த்த அவன் அளவுக்கு மீறிய ஆவேசத்துடன் பாய்ந்து துள்ளியதால் அடுத்த கணம் மூர்ச்சையுற்று மண்ணில் விழுந்து கிடந்தான். மீண்டும் நினைவு திரும்பி கண் விழிக்கும் பொழுது அவன் ஏதோ ஒரு வண்டியில் படுத்திருந்தான். வண்டி ஓடிக்கொண்டிருந்தது. முன்னாலும் பின்னாலும் வண்டி காளைகளின் கழுத்து மணிகள் எழுப்பிய சப்தங்களில் காவிரி கரையிலிருந்து வணிகர்களின் அனைத்து வண்டிகளும் புறப்பட்டு விட்டன என்பதை அவனால் உணர முடிந்தது. அத்துடன் அவன் படுத்து கிடப்பது பெண்கள் வண்டி என்பதையும் உணர்ந்தான். சட்டென எழுந்துவிட துடித்தவனாக அவன் தலையை உயர்த்திய வேகத்தில் அது மெத்தென்று எதன் மீது மோதியதாலும் தன் முகத்தை மறைத்து கொண்டு சில்லென மெல்லிய ஆடை ஒன்று விழுந்து கிடந்ததாலும் தலைமாட்டில் ஒரு பெண் மிக நெருக்கமாக அமர்ந்திருப்பதை புரிந்து கொண்ட அந்த இளைஞன் தன் மீது விழுந்து கிடந்த அந்த ஆடையை மெல்ல விலக்கிவிட்டு நிமிர்ந்து பார்த்தான். அங்கே வண்டி கூட்டில் ஒரு பக்கமாக சாய்ந்து மறுபக்கத்தில் கால்களை உதைத்தபடி உட்கார்ந்து கண்ணயர்ந்து போயிருந்தாள் அந்த பெண். அவளுடைய மேல் உத்தரியம்தான் காற்றிலே அவனது முகத்தில் விழுந்து புரண்டிருக்கிறது. நிலவு வெளிச்சத்தில் அந்த பெண்ணின் அழகிய முகம் தெளிந்த நீரில் பிரதிபலிக்கும் மற்றொரு நிலவு போல் இருந்தது. மஞ்சள் வண்ண அரும்புகள் இரண்டு முகையவிழும் நேரத்திற்காக காத்திருப்பது போல அவளுடைய பெரிய விழிகள் இமைகளின் அடியில் துயின்று கொண்டிருந்தன. மலர்ந்த தங்க அரளிப்பூ ஒன்றை போல எடுப்பாக இருந்தது அவளுடைய நாசி. செந்நிற மலரொன்று இதழ்களாக மலர்ந்து விகசித்துக் கொண்டிருந்தது. அவள் சற்று அயர்ந்து போயிருந்ததால் மெல்ல திறந்திருந்த அந்த இதழ்களின் இடையே முல்லை அரும்புகள் போல அழகிய பற்கள் பளிச்சிட்டன. அவள் கால்களை குத்திட்டு மடக்கிய நிலையில் அமர்ந்திருந்தாலும் முழங்காலை கட்டி கொண்டிருந்த அவளது வலதுகரம் குறுக்கே மறைத்ததாலும் கழுத்திற்கு கீழே அந்த மலர் தோட்டம் அவனது கண்களில் படவில்லை.
அரை நாழிகை நேரமாக அந்த ஆகாய தாமரையிலேயே தனது விழிகளை பதிய விட்டிருந்த அவனுக்கு இப்படி உறங்குகிற ஒரு பெண்ணின் அழகை திருட்டுத்தனமாக ரசிப்பது முறையற்றது என்று தோன்றியிருக்க வேண்டும். அல்லது வழக்கால் ஏதோ சுகமான ஒன்றின் மீது உரசிக் கொண்டிருப்பதை அவன் இப்போதுதான் உணர்ந்திருக்க வேண்டும். அவன் விழிகளை கீழே சற்று இறக்கினான். அங்கேயும் ஒரு பெண் இரண்டு கால்களையும் கீழே தொங்க போட்டுக்கொண்டு ஒரு புறமாக ஒதுங்கி அமர்ந்திருக்கும் அவளுடைய பின்புறத்தை தான் அவனால் பார்க்க முடிந்தது. அவள் மீது உரசிக் கொண்டிருந்த தன் வலக்காலை முடிந்தவரை சற்று ஒதுக்கி கொண்ட அவன், நல்ல வேளை நாம் விழித்துக் கொண்டு இந்த தலைவியை தலைமாட்டில் இருப்பதாலும் தான் கண்களால் உற்றியெடுத்துக் கொண்டிருப்பதை இவள் கண்டிருக்க மாட்டாள் என தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொண்டவனாக மீண்டும் ஒருமுறை தன் விழிகளை உயர்த்தி தலைப்புறத்தே அமர்ந்திருந்த அந்த இளநங்கையின் முகத்தாமரையிலேயே மொய்க்க விட்டான். அதே சமயம் வண்டி கீழே சாலையில் கிடந்த கல் ஒன்றின் மீது சக்கரம் ஏறிய அதிர்ச்சியில் மெல்ல குலுங்கியது. அந்த குலுங்கலில் அவள் தலை பின்புற சார்பில் சற்று மோதியதால் சட்டென விழிகளை மலர்த்தினாள். முகையவிழ்ந்த அந்த மனோரஞ்சித மலர்களில் மதுமாந்தும் இரு கருவண்டுகள் படபடவென இறக்கைகளை அடித்துக் கொண்டு தன்னை நோக்கி இறங்குவதைக் கண்ட அந்த இளைஞன் நொடியில் தன் விழிகளை இமைகளின் அடியில் சொருகிக் கொண்டான். அந்த இளநங்கையோ அவன் மீது விழிகளை ஒரு கணம் படர விட்டாள். பாவம், இந்த மனிதருக்கு இன்னும் அசதி தீரவில்லை. மிகவும் களைத்து போயிருக்கிறார். வண்டியின் இத்தனை குலுக்கல்களிலும் இவருக்கு விழிப்பு வரவில்லை. அந்த அளவுக்கு உடல் சோர்வுற்று போயிருக்கிறது என்று எண்ணியவளாக வண்டி ஓட்டியிடம், ஏனப்பா, நாம் அங்கிருந்து புறப்பட்டு வெகு நேரம் ஆகிவிட்டது போல் இருக்கிறதே. ஏதோ சத்திரத்தில் தங்கப் போவதாக காஞ்சி வணிகர் கூறிக்கொண்டிருந்தாரே, அது என்னவாயிற்று என்று வினவினாள். அந்த சத்திரத்தில் இந்த மனிதருக்கு மருத்துவ உதவி அளிப்பதற்கு வசதி எதுவும் இல்லை அம்மா. மேலும் அரைக்காத தூரத்திலேயே அந்த இடம் இருப்பதால் தப்பி ஓடிப்போன கொள்ளைக்காரர்கள் மறுபடியும் வந்து நம்மை தாக்க முயலக்கூடும் என்பதால் முடிந்தவரை நெடுந்தொலைவு தாண்டி வந்துவிட வேண்டும் என அவர் கட்டளையிட்டு விட்டார். அதனால் தான் நாங்கள் வழியில் எங்கேயுமே வண்டிகளை நிறுத்தவில்லை. புறப்பட்டு ஒன்றரை காத தூரத்திற்கு மேல் இப்போது வந்துவிட்டோம். இனி நாம் அஞ்ச தேவையில்லை. பொழுது புலரவும் இன்னும் ஒரு ஜாம நேரம்தான் இருக்கிறது. விடுவதற்குள்ளாக நாம் சோழ நாட்டு எல்லையை தாண்டி விடுவோம் அம்மா என பதிலுரைத்தான் அந்த வண்டி ஓட்டி. ஏனப்பா, சோழ நாடு இப்போது நமது பல்லவ மன்னரின் ஆளுகையில் தானே இருக்கிறது. அவருடைய ஆளுகையில் இப்படிப்பட்ட வழிப்பறி கள்வர்கள் கூட இருக்கிறார்களா என்ன என்று வினவினாள் அந்த நாட்டிய மங்கை. அந்த வண்டி ஓட்டி மிகவும் ராஜ விசுவாசி போலும் மிக சமத்காரமாக பதிலளித்தான்.
உண்மைதானம்மா. ஆனால் தேசம் இப்போது கொஞ்ச காலமாக கொடிய பஞ்சத்தில் விழுந்து கிடந்ததை தாங்கள் மறந்து விட்டீர்களா? நாலைந்து ஆண்டுகளாகவே எங்கும் சரியாக மழை பெய்யவில்லை. கடும் பஞ்சத்திற்கு ஆட்பட்ட மக்களில் சிலர் இப்படி வழிப்பறி கள்வர்களாக மாறியிருக்கலாம். தற்போது தேசம் செழிப்படைய தொடங்கிய பின்னரும் கூட மண்ணை வளப்படுத்த கடுமையாக உழைக்க வேண்டியவர்களில் சிலர் சோம்பலால் பழகி போய்விட்ட பழைய தொழிலே மேலென இப்படி பிறர் பொருளை கொள்ளையடிக்கும் தொழிலை மேற்கொண்டிருக்கலாம். நல்ல வேளை இந்த இளைஞர் தக்க சமயத்தில் வந்து உதவினார். இல்லாது போனால் என்னவெல்லாம் நிகழ்ந்திருக்குமோ, நினைக்கவே நடுக்கமாக இருக்கிறது என்று கூறிய அந்த பெண் சற்று வண்டிக்குள் பின்புறமாக சாய்ந்து தோழி பெண்ணின் முதுகில் தட்டி, என்னடி தூக்கம் பலமாக இருக்கிறது, தூக்கத்தில் எங்கேனும் கீழே தவறி விழுந்துவிடப் போகிறாயடி என்று கூறி அவளை எழுப்பினாள். நன்றாக இருக்கிறதம்மா வேடிக்கை. குரட்டை விடாத குறையாக வாயை பிளந்து கொண்டு தூங்கியது நீங்கள். இப்போது எனக்கு எச்சரிக்கை செய்கிறீர்களா? வழியில் சத்திரத்தில் வண்டி நின்றதோ, பிறகு அங்கே தங்க வேண்டாம், கடந்தை நகரிலோ திருமுது குன்றத்திலேயோ போய் தங்கிக் கொள்ளலாம் என புறப்பட்டு விட்டதோ உங்களுக்கு தெரியுமா? உங்களை கவனித்தபடி விழித்துக் கொண்டுதான் வருகிறேன் என்றாள் அந்த தோழி பெண். தான் தூங்காமல் வந்ததை பெருமையாக சொல்லிக்கொள்ள அந்த தோழி பெண்ணுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்து விட்டதே. சரிதானடி, நீ கும்பகர்ணனிடம் தூங்கா வரம் வாங்கி வந்தவள் என்பது எனக்கு தெரியாதா? அந்த சத்திரத்தின் முன்னால் வண்டி நின்ற போது மட்டும் நீ விழித்துக் கொண்டிருப்பாய் என்று அந்த தலைவி தோழியின் பெருமையை மறுந்தாள். இரண்டு பெண்கள் ஒரு விஷயத்தில் வாதம் என துவங்கிவிட்டால் அது அத்துணை சுலபத்தில் முடிந்துவிட காரியமா என்ன? அதிலும் சுய பெருமை பங்கப்படும் போது அந்த தோழி பெண் தன் பக்கமே நியாயம் இருப்பதை ஆதாரங்களுடன் எடுத்து வாதிட ஆரம்பித்து விட்டாள். அவர்கள் இருவரும் அப்படி விடாமல் பேசிக்கொள்ள ஆரம்பித்து விட்ட போதும் கூட அந்த மூன்றாவது மனிதனின் தூக்கத்திற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது என்பதற்காக தங்களுக்குள் மெல்லிய கீழ்குரலிலேயே அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இல்லை அம்மா, எனக்கு உறக்கமே வரவில்லை. கண்களை மூடினால் காவிரி கரையில் நடந்த சம்பவங்கள் அப்படியே காட்சிகளாக விரிகின்றன. அவற்றை நினைத்தாலே குலை நடுங்குகிறது. அந்த முரடர்கள் நம் வண்டியை சூழ்ந்து நின்றதும் தங்களை வண்டியை விட்டு கீழே இறங்குமாறு கூறி வற்புறுத்தியதுடன் ஒருவன் தங்கள் கையை பிடித்திழுக்க முன் வந்ததும், அம்மம்மா, இப்போது நினைத்தாலும் என் நெஞ்சு திகீர் என்கிறது என்று கூறினாள் அந்த தோழி பெண். எனக்கும் தானடி அப்படி. நானும் கூட தூங்கவில்லை. உனக்கு அந்த மாபாதக கள்வர்கள் புரிந்த கொடுஞ்செயல்கள் மட்டுமே நினைவுக்கு வருகிறது. அப்போது இந்த மனிதர் வந்து எவ்வளவு பேர் உதவி புரிந்தார். அந்த முரட்டு கொள்ளைக்காரர்களை எதிர்த்து இவர் எவ்வளவு தீரமுடன் போராடினார்.
உயிரை திருணமாக மதித்து இவர் வந்து போராடத் துவங்கிய பிறகுதானே நம்மவர்களுக்கே தாங்களும் ஆண் பிள்ளைகள்தான், தங்களாலும் இந்த கொள்ளையர்களை எதிர்க்க முடியும் என்ற நம்பிக்கையும் வீரமும் வந்தது. அந்த காட்சி என் கண் முன்னே மறுபடியும் சித்திரமாக விரிகிறது. அதுவும் அந்த இருபதுக்கும் மேற்பட்ட முரடர்களை இவர் ஏக காலத்தில் தன்னந்தனியாக நின்று சமாளித்த விதம். இவர் ஏந்தியிருப்பது இந்திரனின் மின்னல் சவுக்கோ மகாவிஷ்ணுவின் சக்கராயுதமோ என்று எண்ணுகிறார் போல இவர் அந்த வாளை சுழற்றிய லாவகம் எல்லாமே என் மனக்கண்களை விட்டு அகலவில்லை. அதைத்தானடி நான் கண்களை மூடிக்கொண்டு கண்டு கொண்டிருந்தேன். நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நான் தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என என்று அந்த இளநங்கை கூறியதும், சரிதான், தாங்கள் தூங்கியதற்கு இப்படி ஒரு விளக்கமா? இவர் அந்த முரடர்களிடம் சிக்கிக் கொண்டிருந்த போது நான் எப்படியெல்லாம் மனம் பதைத்து போனேன் தெரியுமா? பாவம், நம்மை காப்பாற்றும் பொருட்டு வந்தவர் இப்படி ஒற்றையாக சிக்கிக்கொண்டு அவதிப்படுகிறாரே என்று அந்த ஒரு சில கணங்களில் நான் துடித்து போனேன். நீங்களானால் அதை ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால் தான் உங்களால் இந்திரன் என்றும் மகாவிஷ்ணு என்றும் வர்ணிக்க முடிகிறது. அந்த ஆபத்தான சூழ்நிலையில் அனுதாபத்தை விட வேறு எதுவும் தோன்றவில்லை அம்மா எனக்கு என்று கூறினாள் அந்த தோழி பெண். சரிதான், போதும் நிறுத்தடி. உன் அனுதாபத்தை பற்றி என்னிடமே சொல்கிறாயா? எதிரிகளோடு போராடி மார்பிலும் தோள்களிலும் வாள்கள் கிரிய குருதி வழியும் புண்களோடு இந்த மனிதர் மூர்ச்சையுற்று விழுந்து கிடந்ததும் நான் உன்னிடம் அவசரமாக வெட்டுக்காய பச்சிலை எங்கேனும் தென்படுகிறதா பாரடி என்று கூறினேன். நீ அவ்வளவு பெரிய காவிரிக்கரையில் இங்கே எங்கே போய் அந்த பச்சிலையை தேடுவது அம்மா? அப்படியே இருந்தாலும் செடிகொடிகளுக்கு இடையில் பாம்பு தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் இருந்தாலும் இருக்கும். மேலும் ராக்காலத்தில் மூலிகைகள் எல்லாம் பறிக்க கூடாது என்றெல்லாம் ஏதேதோ கூறினாய். நான் தானே அப்போது துணிந்து ஆபத்துக்கு பாவமில்லை என்று பச்சிலைகளை பறித்து வந்து கசக்கி சாறு பிழிந்து இந்த மனிதருடைய மார்பிலும் தோள்களிலும் பட்டிருந்த காயங்களில் ஈரத்துணியால் துடைத்துவிட்டு பூசினேன் என்று தான் ஒன்றும் இரக்கமற்றவளாக இருந்துவிடவில்லை என்பதை நிரூபித்து விடுபவளாக அந்த நாட்டிய நங்கை கூறினாள். வெகு நேரத்திற்கு முன்பே விழிப்பு வந்திருந்த போதிலும் தான் அயர்ந்து உறங்குவதாக நம்பிக்கொண்டிருக்கிற அந்த பெண்களின் நம்பிக்கையை உடனே குலைத்துவிட விரும்பாதவனாக அப்படியே கிடந்த அந்த இளைஞனுக்கு இப்பொழுதுதான் தோள்களிலும் மார்பிலும் காயம் பட்டிருப்பதையும் அதில் வலியும் எரிச்சலும் இருப்பதையும் உணர முடிந்தது. அதே சமயம் அந்த தோழி பெண், உண்மைதானம்மா, உங்களுக்கு வந்த அந்த துணிவு எனக்கு வரவில்லை என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். தாங்கள் இந்த மனிதரின் காயங்களில் கனிவோடு மருந்து பூசியதையும் இவர் விரைவாக மூர்ச்சை தெளிந்து எழ வேண்டும் என்பதற்காக இறைவனை மனமுருகி வேண்டிக் கொண்டதையும், அப்படி எந்த ஆபத்துமின்றி இவர் மூர்ச்சை தெளிந்து எழுந்துவிட்டால் காஞ்சிக்கு திரும்பியதும் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு வந்து இறைவனை அர்ச்சித்து வழிபடுவதாக வேண்டிக் கொண்டதையும் நான் மறந்து விடவில்லை அம்மா.
தாங்கள் அந்த காவிரி கரை ஆலமரத்தடியில் அமர்ந்து எதையும் லட்சியம் செய்யாமல் சூழ்ந்து நின்ற வணிகரையும் வண்டிக்காரர்களையும் பற்றி கவலைப்படாமல் தங்கள் மடி மீது இவர் சிரத்தை எடுத்து வைத்துக் கொண்டு காவிரியிலிருந்து கொண்டு வரச் செய்த நீரை முகத்தில் தெளித்து சிறிது வாயிலும் புகட்டினீர்கள். நானும் கூட வண்டியில் இருந்து தங்களுக்காக வைத்திருந்த பாலை ஒரு குவளையில் ஊற்றி கொண்டு வந்து கொடுத்தேன். அதை தாங்கள் இவருக்கு புகட்டிய பிறகு சிறிது விழிப்பு வந்தவராக இந்த மனிதர் கண்களை திறந்தார். நான், ஐயா, தாங்கள் யார்? எங்கிருந்து வருகிறீர்கள்? எங்கே செல்ல வேண்டும் என படபடவென வினவினேன். இவரோ முதல் இரண்டு கேள்விகளுக்கும் பதில் சொல்லாமல் காஞ்சிபுரம் போக வேண்டும் என்று மட்டும் தளர்வாக கூறிவிட்டு மீண்டும் மூர்ச்சையாகிவிட்டார். அப்போதிருந்த ஆபத்தான சூழ்நிலையில் அங்கே அந்த கொள்ளைக்காரர்கள் மீண்டும் உதவிக்கு ஆளுகளை அழைத்து கொண்டு வந்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் நின்றிருந்த காஞ்சி வணிகர், நல்ல வேளை இவர் யாரோ எங்கே செல்ல வேண்டியவரோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். காஞ்சிக்குத்தானே வருகிறார். நாம் நம்மோடு இவரை தூக்கி கொண்டு போவோம். ஆபத்து ஒன்றுமில்லை. மனிதர் ஏற்கனவே மிகவும் களைத்து போயிருந்திருக்கிறார். கலைந்த சிகையும் புழுதி படிந்த ஆடைகளுமாக இருந்த இவரை பார்த்து எங்கோ வெகு தூரத்திலிருந்து வருபவர் என்று அப்போதே நினைத்தேன். ஆள் களைத்து போயிருந்தாலும் ஓர் அசுர வேகத்தில் வந்து அல்லவா எதிரிகளை எதிர்த்து போராடினார். எப்படியும் இன்னும் சிறிது நேரத்தில் மூச்சை தெளிந்துவிடும். பிறகு இவரிடமே அனைத்தையும் விசாரித்து தெரிந்து கொள்ளலாம். நம்முடனேயே காஞ்சிக்கு அழைத்து சென்று வேண்டிய உதவிகளையும் செய்வோம் என்று கூறி வண்டிகளில் காளைகளை பூட்டி பயணப்படுவதற்கு அனைவரையும் துரிதப்படுத்தினார். மற்ற வண்டிகளில் மூட்டை முடிச்சுகள் அடைந்து கிடந்ததால் இவரை வசதியாக எந்த வண்டியில் ஏற்றலாம் என்று அவர்கள் யோசித்த போது, தாங்கள் என் வண்டியில் இடம் இருக்கிறது, அதிலேயே இவரை படுக்க வையுங்கள். நானும் என் தோழி பெண்ணும் உறங்காமல் விழித்திருப்போம். இவருக்கு மூர்ச்சை தெளிந்தால் வேண்டிய உதவிகளை செய்ய வசதியாக இருக்கும் என்று கூறினீர்கள். அவர்களும் அதற்கு சம்மதித்தனர். வண்டிகளோ வழியில் எங்கேயுமே நிற்காமல் சென்று கொண்டே இருக்கின்றன. பாவம், இந்த மனிதரோ இன்னும் கண் விழித்து கூட பாராமல் கிடக்கிறார். அதை பற்றிதான் எனக்கு கவலையாக இருக்கிறது என்று பரிவும் கவலையும் தொனித்த குரலில் கூறினாள். உடனே அந்த நாட்டிய மங்கை, ஆமாமடி, எனக்கும் அதே கவலைதான். இவர் மூச்சை தெளிந்து ஏதேனும் ஆகாரம் உட்கொண்ட பிறகு மீண்டும் உறங்கினால் கூட பரவாயில்லை. இப்படி ஒரே அடியாக மயங்கி கிடப்பது அவ்வளவுக்கு நல்லதில்லை. ஒன்றிரண்டு காயங்கள் வேறு ஆழமாக இருந்ததை நான் அப்போதே கவனித்திருந்தேன். காய்ச்சல் அடிக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. நீயாவது சற்று தொட்டு பார்த்து சொல்லடி என்றாள். எனக்கென்னம்மா அதெல்லாம் தெரியும். நீங்கள்தான் வைத்தியர் மகள். ஆபத்துக்கு பாவம் இல்லையம்மா, நீங்களே தொட்டு பாருங்கள் என்று கூறிவிட்டாள் அந்த தோழி பெண்.
ஒரு செங்கதலி தண்டை யாரோ தன் மார்பில் வைத்து அழுத்துவதைப் போல சிலீரென்ற தன்மை நிறைந்த ஸ்பரிசத்தை உணர்ந்த அந்த இளைஞன் அந்த இளநங்கை தன்னை பரிசோதிப்பதை உணர்ந்ததும், கடவுளே, எனக்கு நிறைய காய்ச்சல் அடிக்க வேண்டுமே என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டான். அவள் அன்பும் உபசரிப்பும் தனக்கு தேவையாக இருப்பதை அவனுடைய பலவீனமான இதயம் விரும்பியதால் அவன் அப்படி வேண்டிக் கொண்ட போதும் அவன் தன்னிலையை உணரவில்லை. உண்மையாகவே அவனுக்கு அப்போது உடல் கொதித்துக் கொண்டுதான் இருந்தது. அந்த இளநங்கை அவன் மார்பை தொட்டு பார்த்துவிட்டு ஒரு கணம் பதறியே போனாள். அடியே வனமல்லிகை, இவருக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறதடி, தணலாக கொதிக்கிறது. நீ உடனே வண்டியை நிறுத்தி இறங்கி போய் முன் வண்டியில் இருக்கும் காஞ்சி வணிகரை அழைத்து வா. அனைத்து வண்டிகளையும் நிறுத்து என பரபரப்புடன் கூறினாள். அந்த இளைஞன், அட என்ன இந்த பெண் இப்படி பதறுகிறாள்? நாம் விழித்துக் கொண்டுதானே இருக்கிறோம், நமக்கு என்ன ஆகிவிட்டது என்று எண்ணியவனாக, எப்படி இருந்தாலும் இப்போது நாம் உடனே கண் விழித்து பார்ப்பது உசிதமல்ல என்று நினைத்து கண்களை மேலும் இறுக மூடிக்கொண்டான். அப்படி மூடிக்கொண்ட அவனுடைய கண்களின் முன்னால் ஒரு கடல் விரிந்தது. அந்த கடல் அவனிடம் என்னென்னவோ கூறுவது போலவும் இருந்தது. பின்குறிப்பு: சோழ நாட்டை மகேந்திர பல்லவரின் தந்தை சிம்ம விஷ்ணு பல்லவ ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தார். மகேந்திர பல்லவரின் திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு அவரை சோழ நாட்டின் முடி மன்னராக போற்றுகின்றன. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.